விதுர நீதி பகுதி பதினைந்து, முந்தைய தொடர்ச்சி. மகாபாரத புராணத்தில் நீதிக்கு பெயர் பெற்றவர் யார் தெரியுமா? விதுரர். அதனால்தான் பாண்டவ தூதன் கிருஷ்ணன் பாண்டவர்க்காக துரியோதனனிடம் தூது சென்றபோது விதுரர் மாளிகையில் தங்கினார். வில்லுக்கு விதுரன், விஜயனை விட சிறந்த வில்லாளி விதுரர். தர்மம் மனிதனின் நிலைக்கு ஏற்ப மாறக்கூடியது. திறனற்றவர் ஆளும் ராஜ்யம் விரைவில் நிலைகுலையும். விதுரர் கேட்பார் பேச்சு கேட்டால் என்ன விபரீதம் நடக்கும் என்பதற்கு திருதராஷ்டிரன் ஒரு தக்க உதாரணம். துரியோதனன் மேல் உள்ள கண்மூடித்தனமான பாசம், சகுனி, கர்ணன், துச்சாதனன் என்று பல கெடுமதியாளர்கள் திருதராஷ்டிரன் மனதில் இருந்த கொஞ்ச நஞ்ச நேர்மை, நீதி, நியாயம் எல்லாவற்றையும் அழித்து சஞ்சயனை பாண்டவர்களிடம் அனுப்பி அஸ்தினாபுரம் மாளிகைக்கு அழைக்கிறான். சஞ்சயன் பாண்டவர்கள் பதிலோடு வந்துவிட்டான். நாளை அரசவையில் யுதிஷ்டிரன் பதில் படிக்கப்படும். சஞ்சயன் வெற்றியோடு வந்தால் துரியோதனன் திட்டம் பலிக்கும். யுதிஷ்டிரன் நிராகரித்தால் எப்படி துரியோதனனை சமாளிப்பது? மனம் வியாகுலம் அடைந்து கண்ணற்ற திருதராஷ்டிரன் நீதிமான் தர்மவான் விதுரனை அழைத்து அவன் அறிவுரை கேட்பதுதான் விதுர நீதி. திருதராஷ்டிர மகாராஜா, யுதிஷ்டிரன் நேர்மையானவன், நியாயவான், தர்மவான். இன்னும் என்ன தகுதி வேண்டும் ஒரு அரசனுக்கு பூலோகங்களையும் ஆள? இருந்தபோதிலும் உன்னோடு இத்தகைய சிறந்த அரசனை அருகில் வைத்துக்கொண்டு பயன் பெறாமல் நீங்கள் அவனை இங்கிருந்து வெளியே அனுப்பிவிட்டீர்கள் என்றான் விதுரன். உண்மையை சொல்ல வேண்டுமானால் யுதிஷ்டிரனிடம் இருக்கும் குணாதிசயங்கள் தங்களிடம் இருப்பதற்கு நேர்மாறானவை. உங்களை எடுத்துக்கொண்டால் நீங்கள் உரிமையுள்ளவர், நியாயமாக இந்த நாட்டின் அரசராக இருக்க தகுதி கொண்டவர். எனினும் கண் பார்வை இழந்தவராதலால் உங்களுக்கும் ஆளும் உரிமை இல்லாமல் போய்விட்டது. மற்றவரிடம் பொறுப்பை தரவேண்டி ஆகிவிட்டது. யுதிஷ்டிரம் யுதிஷ்டிரன் யாரையும் எதிர்க்காதவன், கருணை உள்ளம் கொண்டவன், நேர்மையானவன், சத்தியத்தை தர்மத்தை மதிப்பவன், சக்திமான், உங்கள் மேல் மதிப்பும் மரியாதையும் உள்ளவன். இதனால் எத்தனையோ தீங்குகள் இழைத்தாலும் தவறுகள் நடந்தாலும் பொறுமையாக ஏற்றுக்கொள்பவன். நீங்கள் துரியோதனன் சகுனியிடம் கர்ணனிடம் துச்சாதனிடம் பொறுப்பை அளித்துவிட்டு ராஜ்யபாரம் அவர்கள் நடத்த செய்தால் சுபிக்ஷம் எங்கிருந்து பெற முடியும்?
எவன் அறிவாளி என்றால் எவன் தனது ஆத்ம ஞானத்தை உணர்ந்தவனாக பொறுமையை, நேர்மையை, தர்மத்தை விடாமல் மேற்கொண்டு வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியங்களை கடைப்பிடிக்கிறானோ அவன்தான். மகாராஜா, இதெல்லாம் ஒரு புத்திசாலியின் குணங்கள். செய்ய வேண்டியதை கர்மமாக செய்வது, புகழ் போற்றுதலும் பெரும்படியாக செயல்படுவது, பிறர் குறை காண முடியாமல் நடப்பது, தவறுகளை அணுகவிடாமல் இருப்பது, எல்லோர் நம்பிக்கையும் மரியாதையும் பெறுவது, ஒட்டுமொத்தமாக இது யுதிஷ்டிரன் குணம். எவனை கோபமோ சந்தோஷமோ கர்வமோ டம்பமோ வீண் ஆடம்பரமோ ஜம்பமோ அணுக முடியாதோ, அவனுடைய உயர்ந்த கோட்பாடுகளை அசைக்க முடியாதோ அவன்தான் புத்திமான் என்று புரிந்து கொள்ளுங்கள். எவனுடைய செயல்கள் எந்த விதத்திலும் சீதம், உஷ்ணம், பயம், பாசம், வளமை, ஏழ்மை இவற்றால் பாதிக்கப்படாமல் உள்ளதோ அவனே அறிஞன். கிட்டாததை எட்டி பிடிக்க முயற்சிக்காமல், கடந்த நடந்ததை பற்றி கவலை கொள்ளாமல், தனது ஐம்புலன்களை உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டில் கொண்டு எதிர்வரும் தடங்கல்களை துன்பங்களை எவன் சந்திக்கிறானோ அவன்தான் பலவான், தைரியசாலி, புத்திமான். திருதராஷ்டிரா, உண்மையில் ஒரு மனிதனுக்கு ஆபரணம் அழகு எது தெரியுமா? புத்தி கூர்மை, உயர்ந்த பண்புள்ள குலம், புலனடக்கம், ஆழ்ந்த கல்வியறிவு, தைரியம். தைரியம் புருஷ லட்சணம் என்பார்களே. நாவடக்கம், இயன்றவரை தான தர்மம், நன்றி உணர்வு. இதுதான் அப்பா அவனுக்கு வைர வைடூரிய நவரத்தினங்கள் போன்ற ஆபரணங்கள். ஏ ராஜன், வார்த்தைகளை அளந்து பேசுவதற்கு இணையான மிகவும் கஷ்டமான செயல் வேறு எதுவும் இல்லை. இதை ஒருவன் தனது ஆளுமைக்கு கொண்டு வந்தால் அவன்தான் பலவான். சொற்களை அழகாக பொருத்தமான வார்த்தைகளால் சித்தரித்து அர்த்தம் பொதிந்ததாக அழகாக ஜனரஞ்சகமாக பேசுவதோ எழுதுவதோ எல்லோருக்கும் முடியாது. சொல்கிறேன் கேள் திருதராஷ்டிரா, எவன் ஒருவன் தனது புலன்களையும் புத்தியையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறானோ, தவறு செய்கிறவர்களை தண்டிக்கிறானோ, எவன் தனது செயல்களை அவற்றின் பலாபலன்களை ஆராய்ந்து திடசித்தத்தோடு செயல்படுகிறானோ அவனிடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். ஏ ராஜன், புரியும்படியாக சொல்கிறேன் கேள். நமது தேகம் ஒரு தேர், புத்தி தான் தேரோட்டி, ஐம்புலன்கள் வேகமாக ஓடும் குதிரைகள். இந்த குதிரைகளை எவன் தேரோட்டி போல அடக்கி ஒழுங்கான பாதையில் செலுத்துகிறானோ அவனிடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். தொடரும்.